ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. Yes my நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வார வாரம் தான் இப்போ வந்து ஒரு ஒரு vlog போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து தனியாக ஹாஸ்டலில் இருக்கேன், அம்மா பாப்பா வேறு ஊரில் இருக்காங்க. ஸோ வீக்லி வீக்லி மட்டும் வந்து என்னை மீட் பண்ணுறாங்க. ஸோ சண்டே சண்டே நாங்கள் மீட் பண்ணும்போது லஞ்சுக்கு வெளியில் போகிறது, மாலுக்கு வெளியில் போகிறது, அந்த மாதிரி வந்து அந்த சண்டேவை வந்து நான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சண்டேவும் பாப்பாவும் அம்மாவும் என்னை பக்கத்துக்காக ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. நேற்று வந்து என் கூட ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சண்டே வந்து நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு பாப்பு குட்டிக்கு இன்றைக்கி காது குத்த போகிறோம். ஆல்ரெடி 2 டைம் 3 டைம் காது குத்திட்டோம். ஸோ அந்த தோடெல்லாம் தொலைச்சி தொலைச்சி போட்டுட்டோம். ஒரு சைடு தொலைச்சா இன்னொரு சைடு எடுத்து பீரோவில் வச்சா எங்கள் அம்மா எங்கேயாவது தொலைச்சிடுவாங்க. ஸோ 2-3 தோடு தொலைச்சிட்டு 2 வருஷம் அப்படியே விட்டுட்டோம். பாப்பாவுக்கு வந்து 3வது மொட்டை அடிக்கணும். 2 மொட்டை அடித்தோம். அதுக்கு வந்து அப்பா வந்து இல்லை. ஸோ 3வது மொட்டை அடிக்கிறதுக்காக அப்பாக்காக வெயிட் பண்ணோம். அப்பாவும் வந்தாங்க. பட் அது ஒரு பிரேக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு 3வது மொட்டையும் நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காது குத்திடலாம் இந்த வீக் அப்படின்னு சொல்லிட்டு காது குத்துறதுக்காக நம்ம இன்றைக்கி ஜிஆர்டி போக போகிறோம். ஸோ லஞ்சுக்கு வந்து வெளில போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிரியாணி, நான்வெஜ் எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஜிஆர்டிக்கு வந்து நம்ம போய் பாப்பாவுக்கு காது குத்தலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம vlog பார்க்க போகிறோம். சண்டே சண்டே எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் பாப்பா கூட இருந்துட்டு, ஸோ 6 இயர்ஸ் பாப்பா கூட இருந்துட்டு இப்போது செகண்ட் வீக், இது வந்து தேர்ட் வீக், இது வந்து தேர்ட் வீக். ஸோ தனியாக வந்து இருந்து நான் ஸோ வாரம் வாரம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பாப்பாவை மீட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இதுக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும். கண்டிப்பாக ஒரு பெயின் நமக்கு வருது அப்படின்னா அது ஒரு சக்ஸஸ்க்காக மட்டும்தான் அந்த பெயின் நமக்கு வரும். இல்லைன்னா பெயின் நமக்கு வராது. நமக்கு வந்து ஒரு வலி வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ரொம்ப ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நாளை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு நாள் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் அதை எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜிஆர்டிக்கு வந்துட்டோம். ஜிஆர்டியில் வந்து பாப்பாவுக்கு வந்து தோடு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 2-3 தோடு பார்த்தோம். அதுக்கப்புறம் எதுவும் செட் ஆகலை. அப்புறம் ஒரு தோடு வந்து எங்களுக்கு செட் ஆச்சு. அது பார்த்திங்கன்னா ஒரு தாமரைப்பூ மாதிரி. சரி அம்மா வந்துட்டு உனக்கு வந்து ரிங்கு வந்து பார்க்கலாம் ஹேமா அப்படின்னாங்க. ஸோ நானும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு எங்களோட ரிங்கு பார்க்கறதுக்காக வந்து போயிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் என்னோடய ஜுவல்ஸ்லாம் எதுவுமே என்கிட்ட இல்லை. ஆல்மோஸ்ட் இப்போது நான் ஆஃப்டர் பிரேக் அப்புறம், என்னோடய ஹஸ்பண்ட்க்கு அப்புறம் பிரேக் அப்புறம் ஃபுல்லி ஜீரோவில் இருக்கேன். ஸோ அது சொல்கிறதுக்கும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அது சொல்கிறதுக்கு ஒரு பெயின் ஒரு பக்கம் இருந்தாலும் okay, I can accept. So அந்த ஜீரோலேருந்து இது third week Sunday, first week second வீக்கும் நான் என்னோடய ஜுவல்லரிஸ் மறுபடியும் வாங்கினேன். அதே ஜிஆர்டியில் தோடு, நகை, செயின் எல்லாமே வாங்கினேன்.
அதுக்கப்புறம் இப்போ தேர்ட் வீக்கில் வந்துட்டு இந்த ரிங் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கும் தோடு பார்த்தாச்சு. ஸோ எனக்கும் ரிங் போட்டு போட்டு பார்த்தோம். ஸோ ஒரு சில ரிங்ஸ்லாம் எனக்கு செட் ஆகவே இல்லை. அம்மாவும் ரெண்டு கைக்கும் சின்ன சின்னதாக ஒரு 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 கிராமில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்களோட பிளானு. எங்களோட சீட்டும் வந்து முடிஞ்சுது. ஸோ நாங்கள் மந்த் மந்த் வந்து சீட்டு போட்டுட்டு இருந்தோம் ஜிஆர்டியில். ஸோ அதுவும் வந்து முடிஞ்சுது. சரி அப்படியே கொஞ்சம் கேஷும் கையில் இருந்தது, அதை வச்சு ஆளுக்கு ஒரு ரிங் எடுத்துக்கலாம், அதை ரெண்டு ரிங் எடுத்துக்கலாம் ரெண்டு கைக்கும் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டியாக நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சடன்லி நாங்கள் எப்பவும் பூந்தமல்லி ஜிஆர்டினா டிஏடி நகர் ஜிஆர்டி தான் ரெகுலராக போவோம். ஸோ மந்த்லி ஒன்ஸ்னாலும் நான் ஜிஆர்டி போயிடுவேன். ஏதாவது ஒரு சின்னதாக எடுக்கிறதுக்குனால, ஏதாவது ஒரு திங்ஸ் சின்னதாக எடுக்கிறதுக்குனாலும் நான் போயிடுவேன். ஸோ அப்போ நமக்கு பூந்தமல்லி ஜிஆர்டியில் நமக்கு நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து பழக்கம் ஆயிட்டாங்க. டக்குன்னு இந்த அக்கா வந்து Diamond Ring நீங்கள் போடுங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அப்படி தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு தான் வந்து காமிப்பாங்க. டக்குன்னு ஒரு ரிங் எடுத்துகிட்டு வந்து கையில் போட்டாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது, எனக்கு கரெக்டாகவும் இருந்தது. அண்ட் வேறு வேறு எடுத்துகிட்டு வந்து கலெக்ஷன்ஸ் பாருங்கன்னு சொல்லி பாப்பாக்கெல்லாம் போட்டு வச்சாங்க. என்னடா அது இன்றைக்கி ஒரு Diamond Ring என்னோடய கைக்கு வருதே, ஸோ இந்த ரிங் வந்து போட்டு விட்டாங்க. இந்த ரிங்கில் இதுக்கு முன்னாடி ஒரு ரோஸ் கோல்டு ரிங்கு. ஸோ அதை பார்த்துட்டு என்னடா இன்றைக்கி Diamond Ring என்னோடய கைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணேன். திங்க் பண்ணிட்டு சரி ஓகே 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 அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி அம்மா சொன்னாங்க, அம்மா டைமண்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் இன்னொரு அக்கா வந்து இன்னொரு ரிங் போட்டு விட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த எஸ்டிமேட்டை விட இது வந்து அப்படியே டபுள் மடங்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு கோல்டில் ஒரு 20,000க்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த ரிங் வந்துட்டு அப்படியே டபுள் 40-45,000. இது 45,000 இல்லை, இது அதுக்கும் அதிகம். ஸோ அந்த மாதிரி ஒரு எஸ்டிமேட் சொல்கிறேன். ஸோ இந்த ரிங் போட்டோன்னே என்னோடய கைக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம பிரேஸ்லெட்டும் பார்த்தோம். ஆனால் நம்ம வாங்க போனது ஜஸ்ட்டு ஒரு 1 கிராமில் பாப்பாவுக்கு தோடு மட்டும்தான். ஓகே ஒரு ரிங் எடுக்கலாம் தான் கோல்டு ரிங் எடுத்தோம். அப்புறம் இந்த Diamond Ring பார்த்தோம். நெக்ஸ்ட்டு டைமண்ட் காப்பும் பார்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு கோல்டில் தான் வந்து காப்பு போட்டுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் அது ஒரு 3.5 பவுன் பக்கம். அந்த அந்த கீழே கழட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து சிங்கப்பூரில் வாங்கினது தான், சிங்கப்பூர் போயிருக்கும்போது வாங்கினது. ஸோ அது வந்து 3.5 பவுன், அதுவும் கோல்டு தான். அதை கழட்டி வச்சுட்டு இந்த Diamond Ring போட்டு காப்பு போட்டு பார்த்தேன். ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. இந்த தோடு எடுக்கிறதுக்காக போயிட்டு எனக்கு இந்த டைமண்ட் ரிங்கும் வந்து வந்தது. ஸோ நான் தான் சொன்னேனே, ஒரு பெயின் நமக்கு வருது அப்படின்னா நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அன்னைக்கு டேவை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே டுமாரோ வந்து நமக்கு சக்ஸஸாக தான் அமையும். ஸோ அந்த ஒன் டேவை நம்ம வந்து கிராஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த கோல்டு ரிங் ஃபஸ்ட்டு பார்த்த கோல்டு ரிங், இந்த Diamond Ring, இந்த பாப்பாவுக்கு தோடு, இதெல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். ஒன்றே ஒன்று நான் அவங்க எல்லாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணோம் அப்படின்னா, எது நமக்கு பிடிக்குதோ ஸோ அதை வந்து யார் மனசுக்கும் கஷ்டப்படுத்தலை அப்படின்னா நம்மளோட வேலையை நம்ம தாராளமாக பார்க்கலாம். இன்னொருத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கல, அதெல்லாம் நமக்கு செகண்டரி. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, நாய் நாயோட வேலை செய்யும், பன்னிங்க கூட்டம் அது கூட்டமாக சேர்ந்து அதோட வேலை செய்யும். நம்ம மனுஷங்க ஸோ நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நாய் வந்து நம்மளை பார்த்து குலைக்கும், மழை பார்த்து வெயிலை பார்த்து நாய் குலைச்சா மழைக்கா நஷ்டம் சொல்லுங்கள்? அப்போல்லாம் இல்லைல்ல. அதே மாதிரி பன்னிங்க கூட்டமாக சேர்ந்து நாம் வந்து கெட்டவங்க அப்படி இப்படி என்ன வேணாலும் நெகட்டிவாக சொல்லுவோம். பன்னிங்களோட வேலை அதுதான், கூட்டம் கூட்டமாக எங்கேனாலும் போய் நெகட்டிவாக சொல்கிறது தான் அவங்களோட வேலை. ஆனால் நம்ம வந்து மனுஷங்க, நமக்கு ரெண்டு காது இருக்குது. ஒரு காதில் வாங்கிக்கலாம், வேணும்னா மண்டையில் ஏற்றுக்கலாம், வேணான்னா இன்னொரு காதில் விட்டுடலாம். இது யாருக்காகவும் நான் சொல்லலை. ஸோ எனக்கு இப்போது ரெக்கார்ட் பண்ணும்போது தோணுச்சு, அதை நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த டைமண்ட் நெக்லஸ் வந்து அந்த அக்கா சொன்னாங்க, இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும், போட்டு பாருங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் வந்திருக்கு இந்த மாடல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து 6 lakhs. So இந்த ஒன்று வாங்கினாலே நம்ம லைஃப் லாங்க்கு வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அக்காவுக்கு தெரியும் எனக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும்னு. சடன்லி இதை எடுத்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ நானும் வியர் பண்ணி பார்த்தேன். அந்த அக்காவே போட்டு விட்டாங்க, அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து என்னோடய காசு ஏர்ன் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி சேர்த்து வச்சு இந்த டைமண்ட் நெக்லஸ் வாங்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கேஷ் பத்தலை, அதாவது 25,000 30,000 பக்கம் கேஷ் பத்தலை. அப்புறம் என்கிட்ட கேஷ் ஆல்ரெடி இருந்தது, நானும் கொண்டு போயிருந்தேன். ஸோ அந்த கேஷை வச்சு நாங்கள் வந்து பாப்பாவுக்கு தோடு, எனக்கு கோல்டு ரிங், Diamond Ring, என்னோடய லைஃப்பில் ஃபர்ஸ்ட்டு Diamond Ring வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு நான் வந்து தனியாக தான் இருக்கேன், ஹாஸ்டலில் இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் என்னென்ன பண்ணுறேன், என்ன நெக்ஸ்ட் என்னோடய ஷூட்டிங்ஸும் நிறைய இருக்குது அண்ட் ஆடியோ லான்ச் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக என்னோடய வ்ளாக்ஸில் நான் வந்து போடுறேன். ஓகே, என்னை ஃபாலோ பண்ணி அண்டை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப வேணும். ஏன்னா எனக்கு யாருமே இல்லைனாலும் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர்ஸ் நீங்கள் இருக்கீங்க. அந்த நம்பிக்கையில் நான் இருக்கேன். அதே மாதிரி கேர்ள்ஸ், லேடிஸ் எல்லாருக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எல்லாருமே பண்ணக்கூடாது, வேண்டாம், அது உனக்கு ஒத்து வராது, என்ன சொல்லாலுமே உங்களுக்கு குக்கிங் பண்ண பிடிக்குமா, பெயிண்டிங் பிடிக்குமா, டைலரிங் பிடிக்குமா, மேக்கப் கிளாஸ் பிடிக்குமா, என்ன உங்களுக்கு பிடிக்குமோ ஒன்ஸ் அதை முக்கியமாக தீவிரமாக அதுக்கு ஒரு எஃபெக்ட் போடுங்க. அந்த எஃபெக்ட் போட்டு முடிச்சுட்டு அது உங்களுக்கு சக்ஸஸ் இல்லை அப்படின்னா இன்னொருத்தவங்களோட பேச்சு கேளுங்க. இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்க சொல்கிற வழியில் அக்செப்ட் ஆகி போங்க. ஆனால் அதை முயற்சி பண்ணாமல் இன்னொருத்தவங்களோட கைட்லைனில் போகாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அது வருது வரல ட்ரை பண்ணிவிடுங்க.
அம்மா, ஜெரிக்கம்மா, இந்த பக்கம் ஃபர்ஸ்ட்.
ತಲನಿಡನೆ ಫಸ್ಟ್. கழட்டு வேணா தோடு.
நான் அம்மா, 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 நான் அம்மா.
ಇನ್ನ ತೋಡು கழட்டினேன்னா
இரு இருங்க இருங்க. கால் உலக்க போடு, கால் உலக்க போடுப்பா. உலக்க போடு.
பெரிய பொண்ணு குழந்தை
ತಲ್ಲ ನೋಡು, ತಲೆನಿಡ ಹಿಂಗೆ ಹಿಂಗಡು.
அழுவ அழுவ போடுது. நீ எத்தனை படிக்கிற?
ತಾತಲ್ಲ ನೆಗಾಡ್ತಾಮೆ.
நீ எத்தனை படிக்கிற?
ಆಕತಿ.
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ಆಕತಿ ಆಕತಿ.
போட்டு எடுக்காங்க பாரு, நீ போட்டு பாரு நீ.
ஓடுத்தியம்மா, சோறு சோறு சோறு.
ரைட்.
மெதுவா மெதுவா. ஈஸியா போட்டாச்சு ஒரு நிமிஷத்துல.
ಏ ರೇ.
டன் போட்டு, டன் போட்டு, டன் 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 டன்.
ಡನ್ ಕೊಡು, ಇಲ್ಲಿ ನೋಡು.
இருமா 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 இருமா.
ಲೋ, ನಿನ್ನ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲ ನೋಡಿ ನಾವು ನೋಡು. ಡನ್ ಕೊಡು, ಡನ್ ಕೊಡು ಬೇಬಿ.
டன் ಕೊಟ್ಟುப்பா, டன் ಕೊಟ್ಟು,
ಡನ್ ಕೊಡು. ಅಮ್ಮ, ಕಾಣಿ ಕೊಡು ಅವ್ರಿಗೆ. ದಾ ತಾತ ಕೊಡು.
டன் ಕೊಟ್ಟು, டன் ಕೊಟ್ರು ಅಲ್ಲ, டன் டன் ಕೊಡುಮಾ ಆತು.
ಕೊಡುಮಾ.
ಎಲ್ಲಿ ಆಡೇ ನನ್ನ குஞ்சுடி, ನಾನು குஞ்சு மாதிரி இருக்கு, குஞ்சு போல.
ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ನಾನು ನೋಡು. ಕೈ ಎತ್ತು.
இரு இரு, நேர் திருசு பாரு, அழகா இருக்க நீ தோடு போட்டு. இல்ல, நேரா திருக்கலாம். குஞ்சு மாதிரி.
ಎಲ್ಲಿ?
அடே
ಇಲ್ಲೋಡು ಇಲ್ಲೋಡು.
பாப்பா என்னோட டாட்டா கொட்டுறேன்.
ಪಾಪಾ.
டாட்டா டாட்டா. டாட்டா.